Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமீன். உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்கிறாங்க, உன்னோட வாழ்க்கையில் நான் உதிக்க போகிறேன்னு. என்னுடைய மகிமையை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் உன் மூலமாக பார்க்க போகிறாங்கன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து தாங்க சொல்கிறாரு. நம்ம ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்ததே இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு தான் அவர் உலகத்துக்கே வந்தார். இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் இருளான வாழ்க்கையில் இருக்கலாம். இருளான வாழ்க்கை அப்படின்னா ஒரு பாவமான வாழ்க்கை, ஒரு அடிமையான வாழ்க்கை. இந்த பாவத்திலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல, இதிலிருந்து நான் எப்படி தான் விடுதலை ஆவேன், இதில் நான் விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் விடவே முடியலன்னு சொல்லி சில அடிமைப்படுத்துகிற பாவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரதுக்கு ஏசப்பா ரெடியாக இருக்காங்க. இந்த உலகத்தில் காரிருள் மூடினாலும் கர்த்தர் உதிப்பாராம். காலையில் சூரியன் உதிச்சு வரும்போது பார்த்துருக்கீங்களா, அந்த இருள்லாம் அப்படியே விலகி ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாகும். அதே மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் உதிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இரு இருள் எல்லாமே விலகி போயிடும். உங்களை பயப்படுத்துகிற, கலங்க பண்ணுகிற இருள் எல்லாமே தானாகவே போயிடும். உங்கள் மேலே கர்த்தர் உதிப்பார். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேலே காணப்படும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல சொல்லுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையும் பார்த்து கலங்கவும் மாட்டீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீங்கள் என் வாழ்க்கையில் உதிக்கணும், உங்கள் வெளிச்சம் என் மேலே காணப்படணும் அப்படி நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்கும்போது அவர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உதிப்பார். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, அவர் வெளிச்சத்தில் நீங்கள் இருப்பீங்க. ஆமீன். God bless you.